Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகத்தை தருகிறாருங்க. அற்புதமான ஒரு நாள். புதன் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. ராசி அதிபதியானவர் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களது பண வரவுகள் கணிசமாக கையில புரளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மேலும் நீங்கள் காரிய வெற்றிகள் குறித்த நல்ல தகவல் இன்றைக்கு நிறைய கிடைக்கப்பெறுவீங்க. காதினிக்கும் வகையில வெற்றிகரமான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வழிமுறைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து மன நிறைவு இன்னைக்கு பெற முடியும். உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். உங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களது வேலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த வேலைகளுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக காத்திருக்கிறது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு உங்களது மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில பண வருமானம் திருப்திகரமாக அமையுங்க. எனவே புதிதாக இன்கம் வரும்போது அதுக்குண்டான சந்தோஷம் உங்களுக்கு தேடி வரும். இந்த தினம் நீங்கள் வந்து இது வரைக்கும் தொல்லை கொடுத்து இருந்த எதிரிகளெல்லாம் சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. ஏன்னா இன்றைய தினம் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்வீங்க. எனவே சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை தருங்க. வியாபாரம் மூலமாக உங்களது பொருளாதார முன்னேற்றமும் தன லாபம் அதிகரிப்பதன் மூலமாக சிறப்பாக அமையும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட புதிதாக இப்பொழுது கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் அலுவலக பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்க உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவதற்கான சூழல் இப்போது மகிழ்ச்சியாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழல் இன்னைக்கு சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக எந்த அளவுக்கு நீங்க முன்னேற முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக முன்னேற முடியும். இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுங்க. அதனால ஏற்கனவே முயற்சி செய்து நீங்கள் தோல்வியடைந்திருந்தா கூட அதை நினைத்து வருத்தப்பட தேவையில்லைங்க. இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு பெண்டிங்கான வேலையெல்லாம் நீங்க முடிக்க முடியும். அது சீக்கிரமா முடிக்க முடியுங்க. துரிதமாக முடிக்கலாம். ஸோ அதுக்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளுங்கள். முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவைங்க. ஏதாவது சொத்துக்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்களை வாங்குவதன் மூலமாக அல்லது நீங்கள் விற்பதன் மூலமாக நல்ல லாபத்தை பெற முடியும். சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. எதிரிகள் உங்களை விட்டு நீங்குவார்கள். பண வரவுகள் திருப்திகரமாக அமையும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. மனதளவில் புதிய நம்பிக்கை, தன்னம்பிக்கை பெருகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. ஸோ நன்மைகள் அதிகமாக நடக்கும். குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்களை இன்னைக்கு புரியும். குழந்தைகளுக்கு என்ன தேவை, என்ன விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க உங்க குழந்தைங்க அப்படின்றத புரிந்து செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே உங்களது பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி, உங்களுக்கான குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்கிறதுனால இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக நடத்தலாம். உங்களுக்கு நினைச்சபடி நல்ல ரிசல்ட், நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா இன்றைய தினம் மூன்றாம் நபர் தலையீடு காரணமாக உங்க காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலர் கொஞ்சம் வேதனையுடன் இருக்கும்போது நீங்க கொஞ்சம் ஆறுதலாக தாங்க இருக்கணும். நீங்களும் எரிய நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது தகாத வார்த்தைகள் அல்லது தகாத செயல்களை செய்தீங்கன்னா உங்களது அன்புக்குரியவர் எரிச்சல் அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகிவிடும். அது காதல் வாழ்க்கையில பிளவை ஏற்படுத்திவிடும். அதனால பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப தேவை. மேலும் உங்க காதலரை தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த நேரம் ரிலாக்ஸாக நீங்க உங்க வேலைகளை பார்த்து கொண்டு நிம்மதியாக அனுபவிக்கலாம் என்ற தினத்தை வந்து அந்த மாதிரி நல்ல மனநிலை உங்களுக்கு இருக்கும். ஆனால் உங்க காதலருக்கு இருக்காது. ஸோ ரிலாக்ஸ் உங்க வேலையெல்லாம் பாருங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அனைவருமே மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள், நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் வந்து எதிர்பாராத நல்ல லாபத்தை கொண்டு வந்து தரும். அதனால நிதி நிலைமை உங்களுக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்க செயல்பாடுகள்ல சின்ன சின்ன விஷயங்கள் தவறு அப்படின்னா உடனே சுட்டி காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்க கோவப்படக்கூடாது. தவறுகளை சுட்டி காட்டுறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி நபர்களை நீங்க கண்டிப்பாக பாராட்டியே ஆகணுங்க. அவங்க கூட நீங்க வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆளுமை வந்து மற்ற மக்களிடமிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருக்கும். நீங்க தனிமை விரும்பியாக இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய அலுவலக பணிகள் கொஞ்சம் கூடுதல் வேலை இருக்கிறதுனால தனிமையை விரும்பியான உங்களுக்கு அந்த தனிமையில் கிடைக்காமல் போகலாம். இருந்தாலும் வந்து உங்க வேலைகளை சிறப்பாக ஃபோக்கஸ் பண்ணி முடிங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. திருமணமானவர்களுக்கு அவருடைய உங்க வாழ்க்கை துணையுடைய வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அதனால அவர் அந்த வேலையில பிஸியா இருக்கிறதுனால உங்களை வந்து கண்டுக்க மாட்டாரு. ஒன்று நீங்க என்ன நினைச்சுக்குவீங்க, நம்ம வாழ்க்கை துணை நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாரு, நம்மளை உதாசீனப்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அவமானமாக அதை எடுத்துக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணையுடைய வேலை பளுவை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு உதவி செய்யுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உங்க வாழ்க்கை துணையோட உட்காந்து பேசுங்க, தேவையானதை செஞ்சு கொடுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணைவர் கொஞ்சம் வேதனைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அவர் கஷ்டத்தை போக்க இல்லற வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல ஒரு தருணத்தை உங்களுக்கு அடையும். நாங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு நீங்க அமைப்புறதுனால உங்களால் நிறைய காரியங்களை சாதிக்க முடியும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் மிக மிக இனிமையாக மாறும். வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகளுடைய பிள்ளைகளுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே புரியுங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு குழந்தைகள் கூட ஏற்படக்கூடிய ஒரு நாள். மனதில் புதிய உத்வேகம், தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய தைரியமான ஒரு நாள் இன்றைய தினம். துணிந்து செயல்படுவீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அதனால காரிய வெற்றிகள் உங்களுக்கு பக்கமாக வந்து சேரும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்குங்க. குறிப்பாக சுபகாரியங்கள் நீங்கள் நடத்தலாம். அதுக்கான பேச்சுவார்த்தைகளை செய்யும் போது உடனடியாக டக்குன்னு அதை கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகம் மாறதுனால புதிய நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள், சாதகமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிபுரியக்கூடிய வேலையாட்களை வந்து புதிதாக ஆள் சேர்க்கணுங்கிற மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் சக ஊழியர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதனால உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல இன்றைய தினம் புதிதாக ஆட்சேர்க்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நன்மைகள் அதிகமாக நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.